அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். இனிமேல் என்னை பற்றி வந்து இந்த மாதிரி கேவலமான சம்பவம் சம்பந்தப்பட்ட வீடியோவுக்கு என்னை பற்றி நான் பேசிக்க மாட்டேன். அமெரிக்காவில் சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் தான் ரொம்ப ஜாஸ்தியாக வருது. அதே மாதிரி சைனாலையும் சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் ஒரு எப்படி ஒரு ஒரு நல்ல ஒரு பயங்கரமான ஒரு சயின்ஸ் சம்மந்தப்பட்ட ஸ்டண்ட்டு படம் வருது. ஸ்பைடர்மேன் வருது, சூப்பர்மேன் படம் வருது, ரோபோ பற்றி படம் எடுக்கிறாங்க. எல்லாமே சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் மட்டும்தான் எடுக்கிறாங்க. ஏன்னா அங்கே மனித உரிமை மீறல் சம்மந்தப்பட்ட படங்கள் வந்து அதிகமாக வரதில்லை. ஏன்னா அங்கே இந்த மாதிரி குரூரமான இந்தியாவில் நடக்கின்ற பாலியல் சம்பவங்கள் மாதிரி குரூரமான மனித உரிமை மீறல்கள் சம்பவங்கள் நிகழ்வுகள் நடக்குது, இல்லைன்னு சொல்லலை, அங்கேயும் நடக்குது. ஆனால் அங்கே சட்டப்பிரகாரம் நீதிமன்றத்தின் மூலமாக கடுமையாக குற்றவாளிகள் தண்டிக்கப்படுகிறார்கள் தண்டிக்கப்படுகிறார்கள். இது ஒரு காரணமாக இருக்கின்றது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அரசாங்கம் சரியான முறையில் செயல்படுகின்றது. மக்களுக்கு உண்மையான ஜனநாயகத்தை அதோடைய உரிமையை செவ்வனே வழங்குகிறது. இந்த விசாரணை படம் வந்து ஒரு பதினஞ்சு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்ததுன்னு நினைக்கிறேன். அந்த படம் வந்து இந்த விசாரணை படம், வெற்றிமாறன் இயக்கிய விசா விசாரணை படம் வந்து ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சு. இந்த படம் உலகத்தில் சர்வதேச திரைப்பட விழாவில் போட்டு காமிக்கும் போது அந்த ஹாலிவுட்டை சேர்ந்த ஒரு இயக்குனர் மிக மோசமாக கடுமையாக திட்டியிருக்கின்றார். என்னன்னா, எதுக்கு தாண்டா வந்து ஹியூமன் ரைட்ஸ் இந்தியாவில் எதுக்கு இருக்குது, செயல்படுதா இல்லையா, இல்லை செத்து போச்சா, எதுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். ஏன் காரணம்னா, அங்க மனித உரிமை மீறல் வந்து நடக்குது, இல்லைன்னு சொல்லலை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. ஆனால் அதற்கான தீர்வுகள் உடனடியாக நீதிமன்றத்தின் மூலம் நடக்கின்றது, திரும்ப திரும்ப நடக்காம பாத்துக்கிறாங்க. இதுதான் அதோட ஜனநாயகத்தோட மிகப்பெரிய வெற்றியை சொல்கின்றது. இது உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளிலும் இந்த விஷயங்கள், இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நடக்குது. அதனாலதான் அவங்க வந்து படம் எடுக்க கண்டென்ட் இல்லாம சயின்ஸ் ஃபிக்ஷன் படம், கிராபிக்ஸ் படம், கார்ட்டூன் படம் இந்த மாதிரி எடுத்து சமாளிச்சுட்டு இருக்காங்க. இதான் விஷயம். இந்தியாவில் மட்டும்தான் இவ்வளவு குரூரமான பாலியல் சம்பந்தப்பட்ட ஒரு கதைக்களங்களை எடுத்து படம் பண்றாங்க. நிறைய படம் இருக்குது. வழக்கெண் பதினெட்டு கீழ் ஒன்று, காதல், எப்படி சொல்றது, இந்த மாதிரி அசுரன், இந்த மாதிரி சம்பவங்கள் சார்ந்த படங்கள் வந்து இன்னும் இந்தியாவில் வந்துட்டு இருக்குது. கண்டிப்பா வரும்.
அதை நம்மளால் மாற்ற முடியாது. ஏன்னா அதை தடுக்கிறதுக்கு போதிய சட்டங்கள் இல்லை. நீதிமன்றத்தின் கதவுகளை மட்டுமே நமக்கு ஒரு ஆதரவாக இருக்குது. முக்கியமாக அதிகார மட்டத்திலேயே அதிகார மட்டத்திலேயே ஆளும் வர்க்கத்திலேயே இந்த குற்றங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது மட்டும்தான் நிஜம். இவர்களெல்லாம் கண்டிப்பாக குற்றவாளிகளை, குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருப்பவர்களை, குற்றவாளிகளுக்கு ஒத்து போகிறவர்களை இம்மிடியட்டாக உடனடியாக தண்டனை நிறைவேற்றம் செய்யப்பட வேண்டும். இந்தியாவில் இருக்கிற குற்ற வழக்குகளை பார்த்தால் நீதிமன்றத்திற்கு எட்டு மணி நேரம் ஷிஃப்ட் போதாதுங்க, இருபத்தி நாலு மணி நேரம் ஷிஃப்ட்டு வேணும். அதாவது மூணு ஷிஃப்டாக எப்படி ஃபேக்ட்ரி வந்து ஃபேக்ட்ரி வந்து மூணு ஷிஃப்டாக மாற்றுறாங்களோ அந்த மாதிரி இந்தியாவில் நீதிமன்றத்தை இருபத்தி நாலு ஷிஃப்டாக மாற்றணும். இல்லைன்னா சட்டத்தை கடுமையாக்கணும். வா குற்றவாளிகளுக்கு நேரடியான தண்டனையை வழங்கப்பட வேண்டும். இதெல்லாம் பண்ணாதான் இந்தியாவில் இந்த மாதிரி குற்றங்கள் தடுக்கப்படும். இதைத்தான் நான் இது இந்த இதை சொல்றதுக்கு தான் நான் இந்த வீடியோ போடுறேன். சரி, விஷயத்துக்கு வருவோம். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கு விட்டுருங்க, அது ஒன்று நடந்துட்டுருக்கு, சிபிஐ வசம் போயிருக்கு. அதே மாதிரி அமைச்சிக்கரையில் ஒரு ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து பதினாறு வயசு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து அதே மாதிரி அந்த பொண்ணை வந்து அந்த வீட்டு கூட்டிகிட்டு வந்தவனே அவனும் அவன் பொண்டாட்டி எல்லாரும் சேர்ந்து கொன்றுருக்காங்க. இதுவும் ஒரு கேஸாக போயிட்டுருக்கு. சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அண்ணாநகர் சிறுமி பாலியல் வழக்கை வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கு. இதை நான் வரவேற்கிறதா இல்லை வந்து எப்படி என்ன எனக்கு சொல்லவே தெரியலைங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது. இந்த வீடியோ போடுறதுக்கே எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஆனாலும் வேறு வழி இல்லை, இது நம்ம எல்லாரும் தெளிவுபடுத்திற்காக இந்த வீடியோ போட்டே ஆகணும்னு நான் சொல்லி நான் இப்போ போடுறேன். ஒரு தாய் என் மா என் பொண்ணோட பாடியில் ஒரு பேட் ஸ்மெல் வருது, அது என்னன்னு தெரில அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை போய் மறுபடியும் போய் நல்லா ரெஸ்ட் ரூமில் போய் வாஷ் பண்ண சொல்லியிருக்காங்க. வாஷ் பண்ணியும் மறுபடியும் அந்த பொண்ணோட பாடியிலேருந்து அந்த பேட் ஸ்மெல் வந்திருக்குது. அது என்னென்னு போய் டாக்டர்கிட்ட போய் சரி ஏதாச்சும் பிரச்சனையாக இருக்கும்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது அந்த பொண்ணை வந்து செக்ஸுவல் அட்டாக்ட், அதாவது அட்டம்ப்ட் நடந்திருக்கு. ஒரு பத்து வயசு பொண்ணுக்கு செக்ஸுவல் அட்டம்ப்ட் நடந்திருக்குன்னா ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு கலாச்சாரத்தில் இருக்கின்ற நமக்கு இது ரொம்ப ரொம்ப மிக கேடுகட்ட செயலுங்க. ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு செயல். ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றது, இந்த சமூகம் அவ்வளவு சீரழிந்திருக்கின்றதா அப்படின்னு சொல்றதை விட இந்த நிர்வாகம் அவ்வளோ கேவலமாக செயல்படுகின்றது அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, அந்த பாதிக்கப்பட்ட தாய் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இம்மிடியட்டாக போய் போலீஸில் அண்ணாநகர் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சு குற்றவாளி சதீஷ் அவன் மேலே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அவன் வந்து ஏதோ தண்ணி கேன் போடுறவனா, குற்றவாளி யாராக இருந்தால் என்ன? அப்போ இன்ஸ்பெக்டர் வந்து கரெக்டாக தன்னுடைய கடமையை செய்ய வேண்டிய ராஜி இன்ஸ்பெக்டரு அந்த பொம்பளையவே நைட்டு பன்னெண்டு மணிக்கு கூட்டிகிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி அவங்க வீட்டுக்காரையும் நைட்டு வச்சு அடிச்சிருக்காங்க. இது நடந்திருக்குது. இது சம்பந்தமாக ஆக்ஷன் எடுக்காம அந்த குற்றவாளியே வந்து தண்டிச்சிருக்காங்க. இந்தியாவிலேயே இந்த மாதிரி சம்பவங்கள் இங்கே தாங்க மட்டும்தான் நடக்குதுங்க, எல்லா இடத்துலையும் நடக்குது. அதாவது புகார் கொடுத்தவரே, அதாவது நியாயத்திற்காக புகார் கொடுத்தவரே தனக்கு தீர்ப்பு வேண்டும், தீர்வு வேண்டும், நியாயம் வேண்டும் அப்படின்னு புகார் கொடுத்தவரையே அடிக்கிற சம்பவங்கள், மனித உரிமை மீறல்கள் இந்தியாவில் மட்டும்தான் நடக்குது. அவரையே குற்றவாளியாக மாத்துறதும் இங்கே இந்தியாவில் மட்டும்தான் நடக்குது, இங்கே மட்டும்தான் நடக்குது, உலகத்தில் எங்கேயுமே நடக்கல. அதனால தான் சொன்னேன், வெறும் சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் வருது, இந்தியாவில் ஏன் இந்த மாதிரி கேவலமான படங்கள் வருது அப்படிங்கிறது நான் இதை வந்து ஒரு ரீசனாக சொல்கிறேன். எவ்வளோ அசிங்கமான குற்றவாளிகள், பாதிக்கப்பட்டவர்கள் நீதி கிடைக்கணும்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா பாதிக்கப்பட்டவர்கள் சம்பந்தமாக எந்த ஒரு வழக்கும் விஷயமும் எடுக்காம அவர்களோட நியாயத்திற்கு எந்த ஒரு உதவியும் செய்யலாம அவங்களையே குற்றவாளியாக்குறது எவ்வளோ கேடுகட்ட செயல். இதுக்காக தான் உங்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து சம்பளம் கொடுக்குதா? இதுக்காக தான் நீங்கள் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனை வந்து எழுதிட்டு வந்து இந்த மாதிரி தொண்டுத்தனம் செய்யறதுக்கு தான் நீங்கள் வந்து வேலைக்கு வரீங்களா? இதான் நான் கேட்குறேன். நான் யாராக இருந்தால் என்னங்க, குற்றவாளி யாராக இருந்தால் என்ன? அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குது, சென்னை உயர்நீதிமன்றம் தானாக முன் வந்து சிபிஐ விசாரணைக்கு விட்டுருக்குது. ஏன்? தமிழக காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறதான் முதல் காரணமாக சொல்லியிருக்குது. இது அரசாங்கத்தின் தோல்விதான், திமுகவின் தோல்வி அப்படின்னு நான் சொல்லுவேன். ரொம்ப மோசமான ஒரு முன்னுதாரணத்தில் நம்ம அந்த சூழலில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அந்த இன்ஸ்பெக்டர் ராஜியை வேற இடத்துக்கு டிரான்ஸ்பர் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, பணியிடை மாற்றம் செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் உமா மகேஸ்வரி இன்ஸ்பெக்டரும் இதே செயலை தான் செஞ்சாங்க. இதுதான் கேவலத்தோட உச்சகட்டம். இதனால தான் கேஸ் வந்து இன்னும் தீவிரமாச்சு. யூடியூப்ல வெளியே வந்து பிரச்சனை வெளியே வந்து மேட்டர் வந்து இன்னும் தீ தீவிரமாகி இந்த ஸ்டேஜில் இன்னைக்கு வந்து சிபிஐ விசாரணையில் வந்து நிற்கிது. கடைசியாக நான் ஒன்றே ஒன்று கேட்குறேங்க, இதுக்கு ஒரு தனி சட்டம் கண்டிப்பாக வேண்டும். போக்சோ மாதிரி ஒரு தனி சட்டம் கண்டிப்பாக வர வேண்டும். ஏன்னா குற்றம் எவ்வளோ சீக்கிரத்தில் நடக்குதோ அவ்வளோ சீட்டு அவ்வளோ சீக்கிரத்தில் சம்மந்தப்பட்ட குற்றவாளியை சட்டம் ஏன் தண்டிக்கக்கூடாது?
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? குற்றப்பத்திரிக்கை வச்சுருக்கீங்க, எஃப்ஐஆர் கேஸ் ஃபைல் பண்ணுறீங்க, விசாரணை நடத்துகிறீங்க. என்னென்னு விசாரணை? யார் குற்றவாளியா? இவன் தான் குற்றவாளியா, இவன் தான் குற்றவாளியா, இவன் தான் குற்றவாளியா, இவன் தான் குற்றவாளியான்னு அதை வந்து தீர்மானம் செய்வதற்கே இந்த கேஸ் வந்து நாலு வருஷம் போயிடுது. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுறான்? அவன் வந்து அவன் வக்கீலை வச்சுட்டு அவன் ஜாமீனில் வெளியே வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ண முடியுமான்னு பார்க்குறான். இந்த மாதிரி கேஸுகள் வந்து இந்தியாவில் கோடிக்கணக்கில் நடக்குது. இன்றைக்கி இருக்கிற எண்பது சதவீத வழக்குகளோடைய நிலைமை, தொண்ணூறு சதவீத வழக்குகளோட நிலைமை இதுதான். பாதிக்கப்பட்டவர் அதுவும் ஏழையாக இருந்தால் சுத்தம், ஒன்றுமே பண்ண முடியாது. குற்றவாளி பணக்காரன் தான் ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸி. சட்டத்தையே வந்து விலக்கி வாங்கி விடலாம். இதுதான் உண்மை. இந்தியாவில் இந்த மாதிரி விஷயங்கள் தான் இதுதான் நடக்குது. சட்டத்தையே விலக்கி வாங்கிடலாம், கேஸே இல்லாமல் பண்ணிடலாம், ஈஸியாக வெளியே வந்துடலாம். கடைசியில் மறுபடியும் இன்னொரு அக்யூசேஷனில் நம்ம தாராளமாக நடந்துக்கலாம். இது இந்தியாவில் மட்டும்தான் சாத்தியம். அதனால தான் சொல்கிறேன், போக்சோ மாதிரி ஒரு தனி சட்டம் வேண்டும். ஏன்னா இன்னும் எத்தனை எத்தனை குற்றவாளிகள் இந்த மாதிரி கிளம்பிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம சகிச்சுக்கிட்டே வாழணும். எதற்காக நாம் இந்த மாதிரி விஷயங்களை, இந்த மாதிரி சம்பவங்களை, இந்த மாதிரி வழக்குகளை நாம் ஏன் சகிச்சுக்கணும் அப்படிங்கிற கேள்வியினால தான் இந்த இந்த சட்டத்தை கொண்டாடணுங்கிறேன். இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வேண்டாமா? நாம் ஏன் சகிச்சுக்கணும்? இந்த மாதிரி இன்னும் எத்தனை எத்தனை காலம் இந்த மாதிரி வழக்குகளை சகித்துக் கொள்வது? இதற்கெல்லாம் ஒரு தீர்வு வேண்டாமா? அதற்காக தான் இந்த சட்டத்தை கொண்டாடணும் அப்படிங்கிறேன். மகளிர் சட்டம் அப்படின்னே தனியாக கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை போடுறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இன்னும் எத்தனை வீடியோ போட வேண்டியிருக்குமோ அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இருந்தாலும் நாம் எதிர்த்து போராட வேண்டும். அதிகாரமே குற்றம் செய்கிறதுங்க. ரொம்ப ரொம்ப வேதனைப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, அதிகாரத்தில் இருக்கிறவங்களே குற்றம் செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இன்னொரு விஷயத்தில் மீண்டும் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.